இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க எல்லாரும். நான் இருக்கேன், என்னுடைய சொத்துக்களை என்னுடைய குழந்தைகளுக்கு நான் வந்து வில் எழுதி வைக்க முடியுமா? ஆனால் என்னுடைய மனைவி அவங்க உயிரோடு இருக்க வரைக்கும், இல்லை என்னுடைய கணவர் அவங்க உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த சொத்துக்களை வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த உரிமையை என்னால் விட்டுட்டு என்னுடைய மனைவி இறந்ததற்கு பின்னர் தான் இவர்களுக்கு வந்து விற்பதற்கு உரிமையோ இல்லை வந்து அதை ஏதாவது செய்வதற்கு உரிமையோ வரும்னு எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பண்ண முடியும். லைஃப் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வோம் அதை. அதாவது ஒருத்தர் யாருடைய இதுனாலும் அது செட்டில்மெண்ட்லேயும் அந்த மாதிரி இப்போது எழுதலாம், வில்லுலையும் அந்த மாதிரி எழுதலாம். இந்த சொத்துக்களை என்னுடைய மகனுக்கு ஐம்பது சதவீதம், என்னுடைய மகளுக்கு ஐம்பது சதவீதம் எழுதி வைக்கிறேன். ஆனால் இந்த சொத்துல என்னுடைய வரக்கூடிய வருமானமோ இல்லை இந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய உரிமையோ என் மனைவியோ என் கணவரோ இருக்கும் வரை, உயிரோடு இருக்கும் வரை அவர்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு பிறகுதான் இவர்களுக்கு போகும்னு சொல்லி கண்டிப்பாக எழுதி வைக்கலாம். ஒன்றும் அது வந்து தவறு இல்லை. அது எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான்.